السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفي الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من يرد الله به خيرا يفقهه في الدين، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக அவனின் திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். நம் உயிரினும் மேலான எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வாழ்வை வழி தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், இந்த ஜும்ஆ தினத்தில் வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களையும் சமமான முறையில் படைத்திருக்கிறான். மனிதன் என்ற அடிப்படையில் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லாமல், எந்த ஒரு கருப்பினத்தவர், வெள்ளை இனத்தவர், இவர் மேல் ஜாதி கீழ் ஜாதி போன்ற எந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் மனிதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சமமான ஒரு படைப்பாக படைத்திருக்கிறான். ஆனால் ஒரே ஒரு விஷயம், ஒரு மனிதனை புனிதனாக, மகத்துவம் மிக்கவனாக, மேன்மை மிக்கவனாக ஒரே ஒரு விஷயம் ஒரு மனிதருக்கு அந்தஸ்து கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால், மனிதர்கள் ஒரே ஒரு விஷயத்தில் சமமாக ஆக மாட்டார்கள் என்று சொன்னால், அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு வழங்கியிருக்கக்கூடிய கல்வியை தான் குறிக்கும். ஒரு மனிதருக்கு இல்மு கொடுக்கப்படுகிறது, ஒரு மனிதருக்கு இல்மு கொடுக்கப்படுகிறது. அந்த இல்மின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதருக்கு சில அந்தஸ்துகளை உயர்த்துகிறான். எப்படி என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறும் பொழுது, யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எப்படி என்றால், ஈமான் கொண்டவர்களுக்கும் கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் அல்லாஹ் அந்தஸ்தை, தரஜாவை உயர்த்துகிறான் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான். ஒரு மனிதர் ஈமான் கொண்டிருக்கிறார், ஒரு மனிதர் ஈமான் கொண்டிருக்கிறார், ஒரு முஸ்லிமாக இந்த உலகத்திலே வாழ்கிறார் என்று சொன்னால் அது ஒரு தனி அந்தஸ்து. ஈமான் கொண்டவர்களும் ஈமான் அல்லாத மக்களும் சமம் இல்லை. அல்லாஹ்விடத்தில் ஈமான் கொண்டவர்களும் ஈமான் கொள்ளாதவர்களும் சமமாக ஆக முடியாது. அதே போன்று இல்மு கொடுக்கப்பட்டவர்கள், கல்வி கொடுக்கப்பட்டவர்களும் கல்வி கொடுக்கப்படாத நபர்களும் சமமாக ஆக முடியாது என்பதாக அவர்களுக்கு ஒரு தனி தரஜா, ஒரு அந்தஸ்து இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அவருடைய அந்தஸ்தை மக்கள்கள் உயர்த்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயர்த்தக்கூடிய இடத்திலே அந்த அந்தஸ்துகள் இருக்கிறது. மக்கள் புகழின் காரணமாக, ஒரு மனிதரை போற்றி புகழ்வதின் காரணமாக இல்முடையவர்கள் என்று கூற முடியாது. அல்லாஹ் தேர்ந்தெடுக்க வேண்டும், இந்த மனிதருக்கு நாம் இந்த அந்தஸ்தை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேர்ந்தெடுக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது, உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிஸ் என்பதாக கூறினார்கள். எந்த அடிப்படையில் கூறினார்கள்? நபிமார்களுடைய பொருள்களும் உடைமைகளும் நம்மிடத்தில் இருக்கிறதா? நபிமார்களுடைய செல்வங்களும் அவர்களுடைய குழந்தைகளும் நம்மிடத்தில் இருக்கிறதா? இல்லை. நபிமார்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு இல்மு கொடுக்கப்பட்டது, நபிமார்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு இல்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கினான். வஹீயின் மூலமாக, ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிமார்களுக்கு தன்னுடைய புறத்திலிருந்து இல்மை வழங்கினான். அப்பேற்பட்ட இல்மு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்தார்கள். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வழங்கப்பட்ட இல்மு. அந்த இல்மை சுமக்கக்கூடிய பாக்கியவான்கள் உலமாக்கள். அந்த இல்மை சுமக்கக்கூடிய, அந்த இல்மினுடைய அந்தஸ்தை, மகிமையை பெற்றிருக்கக்கூடியவர்கள் ஆலிம்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த செய்தி நமக்கு எடுத்து காட்டுகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மார்க்கம் மார்க்கம் சார்ந்த கல்வி என்று வரும் பொழுது மார்க்கம் சார்ந்த கல்வி என்று வரும் பொழுது வெறும் தொழுகை மாத்திரம்தான் மார்க்கம் சார்ந்த கல்வி, வெறும் நோன்பு, ஜக்காத்து, ஹலால் ஹராமை பேணி வாழுதல், இவைகள் மாத்திரம் மார்க்க கல்விக்குள்ளே அடக்கிவிட முடியாது. உலகத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட காலத்திலிருந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இல்மிலிருந்து இந்த உலகம் அழியும் வரை ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு இல்முகளும் தன்னுடைய திருமறையாம் அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்து விட்டான். குர்ஆன் என்பது வெறும் சாதாரண மார்க்க சட்ட விஷயங்களே, ஒரு சரியான விஷயங்களை மட்டும் கூறிக்கொண்டு தவறு என்று கூறிக்கொண்டு போகக்கூடிய விஷயம் அல்ல. அது எல்லா விஷயங்களுக்கும் ஒரு மூலப்பொருள். அந்த குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லாத விஷயமே கிடையாது. எல்லா துறை சார்ந்த விஷயங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருமறையிலே கூறியிருக்கிறான். அப்பேற்பட்ட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா விஷயங்களையும் அறிவிப்பது கிடையாது. அது அல்லாஹ்வின் நாட்டம், அவன் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா மனிதர்களுக்கும் மத்தியில் ஒரு சிலர்களுக்கு மட்டும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய இல்மை, தன்னுடைய ஞானத்தை கொடுக்கிறான். இன்றைக்கு இல்மு வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு அதிசயமான விஷயங்கள் நம்மால் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு இல்மு வழிகேட்டிற்கு செல்லக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருச்சு. ஒரு மனிதன் தன்னுடைய ஈமானை இழக்கக்கூடிய அளவுக்கு வெளியே இருக்கக்கூடிய நுண்ணறிவுகள், தொழில்நுட்பங்கள் வளர்ந்து விட்டது என்பதை நாம் காண முடிகிறது. இன்றைக்கு சாதாரணமாக நாம் செல்போனை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், நாம் அனைவரும் செல்போன் என்ற அந்த பொருளை உபயோகிக்கிறோம். அந்த செல்போனில் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நல்லதாகவும் இருக்கிறது, கெட்டதாகவும் இருக்கிறது. நல்லது என்பதை நாம் எடுத்துக்கொள்வதை விட தீய விஷயங்களில் நாம் அதிகமாக கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் அந்த மொபைல் போன் இருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால், ஏஐ தொழில்நுட்பம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய ஏஐ தொழில்நுட்பம் இன்றைக்கு பரவலாக பேசப்படுகிறது. ஆனால் இது ஆரம்பித்த காலம் என்னவென்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த மாதிரி விஷயங்களை கண்டுபிடித்து விட்டார்கள். இன்றைக்கு பரிணாம வளர்ச்சி அதிகமாக அதிகமாக இந்த ஏஐ தொழில்நுட்பம், நுண்ணறிவு கருவி அதிகமாக பயன்படுகிறது. அதிகமாக கெட்ட விஷயங்களுக்கு, தீய விஷயங்களுக்கு அதை பயன்படுத்தக்கூடிய மக்கள் அதிகமாகிவிட்டார்கள். ஒரு காலகட்டத்தில் நபிமார்கள் முஅஜிசாக்களை காட்டினார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிமார்களுக்கு அற்புதம் காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்தான். மக்களை ஈமான் கொள்ள வைப்பதற்காக வேண்டி, மக்கள் அல்லாஹ்வின்பால் திரும்புவதற்காக வேண்டி ஒரே இறைவனை வணங்க வேண்டும் என்ற கொள்கை கோட்பாடுகளோடு அவர்களுக்கு சில முஅஜிசாக்களை, அவர்களுக்கு சில அற்புதங்களை அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அதற்கு பின்னால் நாம் சஹாபாக்கள் எடுத்துக்கொண்டாலும் நல்லடியார்கள் அவுலியாக்கள் எடுத்துக்கொண்டாலும் நிறைய அற்புதங்களை நிகழ்த்தினார்கள். வரலாறுகளை நாம் பார்க்க முடிகிறது. அப்பேற்பட்ட அற்புதங்களை எல்லாம் மறுக்கக்கூடிய சில நபர்கள் கூட இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். நம்முடைய ஈமானுடைய பலவீனம் இந்த இடத்திலே வருகிறது.
மார்க்கத்திலே கூறப்படக்கூடிய அற்புதங்களை நாம் இதை நம் அறிவுக்கு எட்டியதா, நம்மளால் இதை ஏற்றுக்கொள்ள முடிகிறதா என்று பார்க்கும் பொழுது நம்முடைய ஈமான பலகீனம் ஏற்படுகிறது. நாம் வந்து அந்த விஷயங்களை சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். அல்லாஹ் சார்ந்த விஷயங்களை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய விஷயங்களை இதுவெல்லாம் எப்படி சாத்தியமாகும் என்பதாக உதாரணத்துக்கு சொல்ல போனால், ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தடியை கீழே போட்டார்கள், பாம்பாக மாறியது. இதையெல்லாம் நம்புவது போல் இல்லை என்பது பேசும் அளவிற்கு இன்றைய சமூகம் வளர்ந்துவிட்டது. பெயருக்கு முஸ்லீம் என்று நடமாடிக்கொண்டிருக்கக்கூடிய பல நபர்கள் இன்றைக்கு உருவாகிவிட்டார்கள். நம்முடைய ஈமானில் அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்ய வேண்டும். நாம் நினைத்து விடக்கூடாது நாம் சரியான முறையில் இருக்கிறோம், நாம் சரியான ஒரு ஈமானை பாதையில் தான் போகிறோம் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாட வேண்டும். அல்லாஹ் நாட வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் துஆ தான். அல்லாஹ்விடத்தில் நம்முடைய ஈமானுக்கு பாதுகாப்பு வேண்டி துஆ செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைய கல்விகள் பரவலாக பரவிவிட்டது. கல்விகள் சொல்லக்கூடிய கொடுக்கக்கூடிய ஆட்கள் அதிகமாகிவிட்டார்கள். கல்விகள் எல்லா கூடங்களும் எல்லா இடங்களிலும் அதிகமாகிவிட்டது. ஆனால் அதே சமயத்தில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், கல்வி நம்முடைய ஈமானை பறித்துக் கொண்டிருக்கிற ஒரு வகையில் நாம் இதற்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். மார்க்க விஷயங்கள் நமக்கு தெரியாமல் போகிறது. நிறைய விஷயங்கள் சாதாரணமாக ஒரு ஒருவனுடைய பருளுகள் இன்றைக்கு பல வாலிபர்களுக்கு தெரிவதில்லை. மார்க்க விஷயங்களை நாம் பின்தங்க பின்தங்க உலக ஆதாயங்களை தேடுவதற்காக நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும், நாம் தேடி செல்லக்கூடிய கல்வி சாலைகளும் நமக்கு ஈமானிய பலகீனத்தை தருகிறது என்று சொன்னால் கண்ணியத்திற்கு அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் சற்று யோசிக்க வேண்டும். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய இறைநேசர், மிகப்பெரிய இமாம். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் ஒருவர் வந்து எனக்கு பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். எனக்கு பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அதற்கு பதில் சொன்னார்கள் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்பதாக கூறினார்கள். நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்பதாக கூறினார்கள். இன்னொரு நபர் வந்தார். இன்னொரு நபர் வந்து ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் எனக்கு வறுமை ஏற்பட்டு விட்டது, வறுமையால் நான் வாடிவிட்டேன் என்பதாக வறுமையை முறையிட்டார். அதற்கும் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்பதாக கூறினார்கள். இன்னொரு நபர் வந்தார். இன்னொரு நபரும் வந்து ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடம் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படி என்பதாக முறையிட்டார். அதற்கும் இமாம் அவர்கள் நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யுங்கள் என்பதாக கூறினார்கள். அவர்களிடம் வினவப்பட்டது, கேள்விகள் வெவ்வேறாக இருக்கிறது, நீங்கள் கூறிய பதில் ஒரே மாதிரி இருக்கிறது எப்படி என்பதாக கேட்டார்கள். அதற்கு இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் கூறக்கூடிய பதிலை தான் நான் இந்த மனிதருக்கு கூறினேன். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் என்ன கூறுகிறான்? நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யுங்கள், மன்னிப்பை கேளுங்கள், அவன் மன்னிப்பான். அப்படி நீங்கள் அவனிடத்தில் மன்னிப்பு கேட்டால் கேட்டீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தொடர்ந்து மழைகளை பொழிய செய்வான். அப்படி என்பதாக அந்த திருவசனத்தினை ஓதி காண்பித்தார்கள். அல்லாஹ் தஆலா மழையை பொழிய செய்வான் என்று சொன்னால் வறட்சி இருக்காது, வறுமை இருக்காது, இப்படி எல்லா விஷயங்களுக்கும் அது த- தடை போட்டுவிடும். இப்படியெல்லாம் யோசித்தார்கள் இமாம்கள். இப்படி யோசித்த இமாம்களுடைய வரலாறுகளை எல்லாம் விட்டுவிட்டு, இப்படி யோசித்த இமாம்களை எல்லாம் நாம் கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டு, இன்றைக்கு சாதாரணமாக நம்முடைய செல்போன்ல வரக்கூடிய ஒரு இல்மை பற்றி நாம் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறோம். சாதாரணமாக இன்றைக்கு நம்முடைய மொபைல் போன்களில் வரக்கூடிய இல்முகள், கல்விகளை பற்றி எது கேட்டாலும் நமக்கு பதில் தரக்கூடியதாக இருக்கிறது என்பதாக ஆச்சரியமாக பார்க்கிறோம். சாட் ஜிபிடி போன்ற வலைதளங்கள் நாம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அது பதில் தருகிறது. சரியான விஷயமாகத்தான் இருக்கிறது. ஓரளவாக இருந்தாலும் கூட நாம் அதனிடம் அதிகமாக முறையிட முறையிட நாம் எதை நாம் கவனிக்க வேண்டும் என்று சொன்னால், அதிகமாக ஆசிரியர் பெருமக்களிடம் நான் கேள்வி கேட்பது குறைந்து விட்டது. ஆசிரியர் பெருமக்களிடம், இமாம்களிடம் நாம் கேள்வி கேட்பது, நம்முடைய சந்தேகங்களை தீர்த்துக் கொள்வது என்பது ஒரு செல்போன்களில் நாம் சுருக்கிவிட்டோம். இதையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரவில்லை. நம்முடைய இல்மு விசாலமானது. இந்த மார்க்க இல்மு என்பது ரொம்பவும் விசாலமானது. இந்த இல்மை நாம் குறைத்து எடை போட்டுவிடக்கூடாது என்பதை நாம் சற்று கவனத்தில் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அறியாமையான மனிதரை விட, ஒரு மடமை வாய்ந்த மனிதரை விட ஒரு ஆலிமின் சிறப்பு எந்த அளவுக்கு என்று சொன்னால் உங்களை விட என்னுடைய சிறப்பை போன்ற என்பதாக சஹாபாக்களிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு அறியாமை காலத்து மனிதர் இருக்கிறார், ஒரு அறியாமையான மனிதர் இருக்கிறார், ஒரு மடமை புத்தி உள்ள மனிதர் இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கும் மார்க்கத்தை அறிந்த ஒரு ஆலிமுக்கும் உரிய சிறப்பு என்ன என்று சொன்னால், சஹாபாக்களுக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மத்தியில் எவ்வளவு வேறுபாடு இருக்கும். அப்பேற்பட்ட சிறப்பை குறிப்பிடுகிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, நாம் இன்றைய காலகட்டத்தில் நிறைய விஷயங்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய மார்க்கம் நிறைய வளர்ந்துருச்சு. மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இடங்களிலே தேடப்படுகிறது. கிதாபுகளுடைய புழக்கங்கள், நாம் கிதாபை எடுத்து ஆய்வு செய்யக்கூடிய இமாம்களை கைவிட்டு விட்டோம்.
இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் போன்ற மேதைகளின் விஷயங்களை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு அவர்கள் கூறுவதெல்லாம் சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது என்று கூறிவிட்டு சாதாரணமாக கூகுள் சொல்லக்கூடியதையும் சாட் ஜிபிடி சொல்லக்கூடியதை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய ஈமானிய பலகீனம் அந்த இடத்துல ஏற்படுகிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்முடைய ஈமான் சாதாரண ஒன்று கிடையாது. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அனைவரும் அறிந்த ஒரு சம்பவம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித ரூபத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருவாங்க. வந்து சில விஷயங்களை கேள்விகளை எழுப்புவார்கள். அந்த கேள்விகளுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறுவார்கள். இஸ்லாம் என்றால் என்ன என்று கேள்வி எழுப்புவார்கள். இஸ்லாம் என்றால் தொழுகை, நோன்பு, சக்காத்து போன்ற விஷயங்களை கூறுவார்கள். ஈமான் என்றால் என்ன என்று கேள்வி எழுப்புவார்கள். ஈமான் என்றால் அல்லாஹ்வை நம்புவது, வேதங்களை நம்புவது, மலக்குமார்களை நம்புவது போன்ற விஷயங்களை நாயகம் அவர்கள் சொல்லுவார்கள். மூன்றாவதாக மல் இஹ்சான் யா ரசூலல்லாஹ், இஹ்சான் என்றால் என்ன என்பதை கேட்பார்கள். அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அன் தஅபுதல்லாஹ கஅன்னஹு தராஹு ஃபைன் லம் தகுன் தராஹு ஃபைன்னஹு யராக. நீ அல்லாஹ்வை பார்ப்பது போன்று வணங்க வேண்டும். நீ வணக்கத்தில் இபாதத்தில் ஈடுபடும் பொழுது அல்லாஹ்வை பார்ப்பது போன்று வணங்க வேண்டும். அப்படி உன்னால் வணங்க முடியவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அச்சத்தோடு வணங்க வேண்டும். நாம் சாதாரணமாக இபாதத்தில் இருக்கும் பொழுது இன்றைக்கு எத்தனை பேருக்கு அல்லாஹ்வுடைய சிந்தனை வரும்? நாம் உலக ஆதாயங்களை தேடிக்கொண்டு அப்படி திரிகிறோம். ஆனால் தொழுகை என்று வந்துவிட்டோம்னு சொன்னால் ஒரு ஐந்து நிமிடம் அல்லாஹ்வுடைய சிந்தை நம்முடைய கல்வியில வர வேண்டும் சொன்னால் நம்முடைய ஈமானுடைய பலகீனம் அந்த இடத்துல வெளிப்படுகிறது. கண்ணியத்திற்கு அல்லாஹ் நல்லடியார்களே, இப்பேற்பட்ட பதில்களை சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களெல்லாம் நம்முடைய பார்வைக்கு சாதாரணமாக தென்படுகிறார்கள். ஆனால் அந்த ஏஐ ஒரு பதிலை சொல்லிட்டா நம்ம அதை பெருசா பார்க்கிறோம். எல்லா பதில்களையும் சொல்லுதப்பா, எப்படி அது அப்படி என்று வியந்து பார்க்கும் அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. இந்த டெக்னாலஜியின் மூலமாக நாம் வந்து இல்ம கற்றுக்கொள்ளணுமா, அல்லது ஆலிம் பெருமக்களிடம் நேரடியாக சென்று இமாம்கள் எப்படி ஒவ்வொரு ஹதீஸுகளையும் கிடைப்பதற்காக வேண்டி பல பல நாடுகள் சென்று பல மைல் தூரங்கள் சென்று அவர்கள் ஹதீஸுகளை தேர்வு செய்து இதுதான் சரியானது, இது கொஞ்சம் பலகீனமான ஹதீஸ் என்று ஆய்வு செய்தார்களே, அந்த ஆய்வுகளை காட்டிலும் அவருடைய இல்முகளை காட்டிலும் அவருடைய மார்க்க நுட்பங்களை காட்டிலும் இந்த ஏஐ எல்லாம் ஒரு விஷயமே கிடையாது என்பதை நாம் விளங்க வேண்டும். கண்ணியத்திற்கு அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஏஐ விஷயங்கள் வந்தாலும் கூட இதுவும் ஒரு அல்லாஹ்வுடைய நாட்டம் தான். மறுமை நெருங்க நெருங்க அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல விஷயங்களை இந்த உலகத்திற்கு தந்து கொண்டே இருக்கிறான். ஏனென்று சொன்னால் இந்த அறிவு என்பது, இந்த இல்மு என்பது முடிவு பெறாது. இல்முக்கு வயது கிடையாது. இல்மை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு மனிதர் வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொள்ளலாம். எழுபது வயது நூறு வயதாக இருந்தாலும் அவர் மரணம் அடையும் வரையும் தன்னுடைய இல்முடைய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவருடன் கேட்கப்பட்டது, அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கேட்கப்பட்டது, நீங்கள் எப்போது வரை அறிவை பெறுவீர்கள், நீங்கள் எந்த நேரம் வரை எப்போது வரை அறிவை பெறுவீர்கள், இல்மை கற்றுக்கொள்வீர்கள் என்று கேட்கப்பட்ட பொழுது இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், நான் என்னுடைய மண்ணறைக்கு செல்லும் வரை அறிவை பெற்றுக்கொள்வேன், மண்ணறைக்கு போகும் வரை நான் அறிவை தேடுவேன் என்பதாக கூறினார்கள். ஒவ்வொரு முஸ்லிம்களும் முஃமின்களும் ஒரு இருபது வயது அடைந்தவுடன், இருபத்தைந்து வயது அடைந்தவுடன் நம்முடைய ஓதிய வாழ்க்கை முடிந்துவிட்டது, நம்முடைய படிப்பு வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று போய்விடக்கூடாது. மார்க்க விஷயங்களில் ஆழ்ந்து சிந்தித்தால், மார்க்க விஷயங்களில் ஆழ்ந்து சிந்தித்தால் எது நல்லது கெட்டது என்பதை ஒரு மனிதன் தேர்வு செய்வதற்காக வேண்டிய அவன் முயற்சிக்கக்கூடிய ஒவ்வொரு தருணமும் இல்முதான். நம்முடைய வாழ்நாள் முழுக்க தேவைப்படக்கூடிய ஒரு இல்மாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே கூறும் பொழுது குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன் என்பதாக கூறுகிறான். நபியே நீங்கள் கூறுங்கள், கற்றவர்களும் கல்லாதவர்களும் சமமாவார்களா? ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டவர்களும் கற்றுக்கொள்ளாதவர்களும் எப்படி சமமாவார்கள் என்பதாக நபியை பார்த்து அல்லாஹ் தஆலா கேள்வி எழுப்புகிறான். இந்த ஆயத்தை நாம் விளங்க வேண்டிய விஷயம், இன்றைக்கு எல்லாம் அறிந்த மேதைகளைப் போல நாம் பேசுவதை குறைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் அறிந்த மேதைகளைப் போல பல நபர்கள் பல விஷயங்களை வதந்திகளாக பேசுகிறார்கள். நான் அந்த செய்தியில் அதை பார்த்தேன், இந்த கிதாபில் இதை பார்த்தேன், இந்த வாட்ஸ்அப் தளத்தில் அதை பார்த்தேன் என்று பல விஷயங்களை தேடுகிறார்கள். இன்றைக்கு ஆலிம் அல்லாத பெருமக்கள் பலரும் என்ன செய்கிறார்கள், மார்க்க விஷயங்களை தன்னுடைய மொபைல் போன் வாயிலாக பல பேருக்கு எடுத்து சொல்றாங்க. இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணக்கூடிய பல நபர்களுக்கு தெரியும், நாம் அதை ஸ்க்ரோல் பண்ணிக்கொண்டே தள்ளிக்கொண்டே வரும்பொழுது ஒரு விஷயம் வரும், ஒரு மார்க்க விஷயம் வரும், அதை உடனே நம்முடைய வாழ்க்கையில அமலுக்கு எடுத்துருவோம். அது யாரு சொன்னா, எந்த கிதாபுல வருது, இவர் சொல்லக்கூடிய ஆள் யாரு என்பதையெல்லாம் இமாம்கள் எல்லாம் எப்படி தேடினார்கள். நம்ம வந்து முப்பது செகண்டில் நம்முடைய அமல் கிடைச்சிடணும், ஒரு முப்பது செகண்ட் நம்முடைய வாழ்க்கைக்குண்டான அமல்கள் கிடைத்து விட வேண்டும் என்று நாம் அந்த மாதிரி ஒரு விஷயங்களை தேடுறோம். இப்படி தேடுவதெல்லாம் கண்ணியத்துக்குரிய முஃமின்களாகிய நாம் குறைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு அமல்களுக்கும் நாம் ஒரு ஆலிமை அணுக வேண்டும். ஒரு துறை சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், எந்த சார்ந்த விஷயம், மருத்துவமாக இருக்கணுமா ஒரு மருத்துவரை அணுக வேண்டும். ஒரு வீடு கட்டக்கூடிய விஷயமாக இருக்கணும்னா இன்ஜினியரை அணுக வேண்டும். இப்படி அந்தந்த துறை சார்ந்த விஷயங்களை அணுகிதான் நாம் அதற்குண்டான இல்முகளை பெற வேண்டும். நம்முடைய ஒரு சோம்பேறித்தனத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்த ஏஐ. அப்போ இந்த ஏஐ ரொம்ப கெட்டதா, இது கூடாதா என்றால் அப்படிலாம் கிடையாது. இதன் மூலமாக நிறைய பலன்கள் இருக்கிறது. இந்த இன்டர்நெட் மூலமாக பல பலன்களும் இருக்கிறது. ஆனால் ஈமான் குறையக்கூடிய விஷயங்களும் இருக்கிறது. நாம் கவனமாக இருக்க வேண்டும். பலன்கள் என்ன இருக்கிறது என்று சொன்னால், பழைய காலத்து மக்கள் எல்லாம் கூறிய பல விஷயங்களை நாம் அதில் எளிதாக எடுத்துக்கொள்ளலாம். இமாம்கள் எல்லாம் எழுதி வைத்த பல கிதாபுகள் நொறுங்கி தூளாகி கிடக்கிறது இந்த இன்றைய காலகட்டத்தில் பாதுகாக்கப்படாமல். அப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் நாம் வந்து அதில் வந்து புதுப்பித்து எடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் அதில் கிடைக்குது.
அப்படி இருக்கும் பொழுது நல்லவைகளுக்கு நாம் அதை பயன்படுத்த வேண்டும். ஒரு அவசரத்துக்கு மாத்திரம் அதை பயன்படுத்த வேண்டுமே தவிர நாம் எல்லா விஷயங்களுக்கும் மொபைல் ஃபோன் மாத்திரம்தான் நம்முடைய இல்முக்கு வழிகாட்டி என்பதை நாம் எடுத்துவிடக்கூடாது. நம்முடைய இல்முக்கு வழிகாட்டி ஒவ்வொரு சமுதாயத்தில் வாழக்கூடிய அந்த ஆலிம் பெருமக்கள், இமாம்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் வஹீனுடைய கல்வியை சுமக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறிய வஹீனுடைய கல்வி, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக நாயகத்திற்கு கொடுக்கப்பட்ட கல்வியை ஒவ்வொரு உலமாக்களும் சுமக்கிறார்கள் என்று சொன்னால் அப்பேற்பட்ட விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் எடுக்கணும். சல்மான் ஃபாரிசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தான் மதீனா நகருக்கு எதிரிகள் படையெடுத்து வரும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு யோசனை சொன்னார்கள். மதீனாவை சுற்றி இந்த மாதிரி ஒரு கிணறு தோண்டி விடுவோம் அப்படி என்று, எதிரிகள் உள்ள வராத அளவுக்கு பல ஒரு யோசனை, அழகான ஒரு யோசனையை கூறினார்கள். அப்பேற்பட்ட யோசித்த அந்த சஹாபாக்களுடைய வரலாறுகள்லாம் நாம் மறந்துவிட்டு இன்றைக்கு நம்முடைய ஒரு தொழில்நுட்ப விஷயங்களை மாத்திரம் நம்மை பதிவு செய்து கொண்டு அதை மாத்திரம் நாம் பின்பற்றி கொண்டு வாழ்வது என்பது ஈமானுடைய சரிதலுக்கு அது ஏற்றதாக இருக்கிறது. அதை நாம் தவிர்த்திருக்க வேண்டும். கண்ணியத்திற்கு அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹும் அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த அடிப்படையில் நம்முடைய மார்க்கத்தை கற்றுத்தந்தார்களோ, எந்த இல்மை நீ கற்றுக்கொள்ள வேண்டும், எந்த இல்மை கற்றுக்கொள்ளக்கூடாது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக துவா ஓதுவார்கள். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ. அப்பேற்பட்ட துவாக்கள் நாம் அதிகமாக ஓத வேண்டும். பிரயோஜனம் இல்லாத இல்மை விட்டு பாதுகாப்பு தேடினார்கள். நமக்கு பிரயோஜனம் எது தருமோ அந்த இல்மை மாத்திரம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். வெறும் சம்பாத்தியத்துக்கு மாத்திரமாக ஹராமான இல்முகளை கற்றுக்கொள்வது, போதை வஸ்துக்களை நாம் விற்பனை செய்வது போன்ற இல்முகளை எல்லாம் கற்றுக்கொள்வது நாம் குறைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு குறிப்பாக சொல்லப்போனால் இந்த வட்டியினுடைய விஷயங்கள், இஎம்ஐ எல்லாம் ரொம்ப சாதாரணமாக நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். எதுக்கு இதெல்லாம் காரணம் என்னவென்று சொன்னால் அது சம்பந்தப்பட்ட இல்மு நம்மள்கிட்ட இல்லை. இல்மு நம்மள்கிட்ட இல்லை என்று சொன்னால் நம்ம என்ன சொல்லணும்? நான் இல்மு உடையவர்கள்ட்ட போய் நாம் வந்து அந்த இல்மை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். யாரிடம் அது சம்பந்தப்பட்ட இல்மு இருக்கிறதோ, இது கூடுமா, இது சரியானதா என்பதாக அவரிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். மேல் மிச்சமான விஷயங்களை, அவசரத்துக்கு உதவக்கூடிய விஷயங்களை மாத்திரம்தான் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற ஏஐ தொழில்நுட்பங்களின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் அதே நேரத்தில் நம்முடைய தக்குவாவுக்கும் நம்முடைய ஈமானுக்கும் பாதிப்பு வராத அளவிற்கு நாம் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நாளைக்கு மறுமை நிற்கப் போகிறோம். அந்த விஷயங்களெல்லாம் பயந்து நாம் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற நல்ல பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ஈமானிய பலத்தை தந்தருள் புரிவானாக. தக்வாவையும் இஹ்லாஸையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. மரணிக்கும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சூனத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் அனைத்து முஃமின்களுக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.